யார் எனக்கு கட்டுப்பட்டாரோ அவர் அல்லாஹு தாலாவுக்கு வழிபட்டு விட்டார். யார் எனக்கு மாறு செய்தாரோ அவர் அல்லாஹு தாலாவுக்கு மாறு செய்து விட்டார். யார் முஸ்லீம்களுடைய அமீருக்கு கட்டுப்பட்டாரோ அவர் எனக்கு கட்டுப்பட்டார். யார் முஸ்லீம்களுடைய அமீருக்கு மாறு செய்தாரோ அவர் எனக்கு மாறு செய்து விட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இன்னும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹு தாலாவுக்கு மாறுபாடு செய்வதில் யாருக்கும் கட்டுப்பட வேண்டாம். கட்டுப்படுதல் என்பது நற்காரியங்களுக்கு மட்டுமே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். யார் முஸ்லீம்களுடைய ஜமாத்தை விட்டுவிட்டு, கூட்டத்தை விட்டுவிட்டு ஒரு ஜான் அளவுக்கு பிரிந்து விட்டாலும் தௌபா செய்யாமல் அதே நிலையில் மௌத்தாகிவிட்டால் அவர் அறியாமை காலத்து மரணம் எய்துவிட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது போன்ற ஹதீஸ்கள் தெரிந்து கொள்ள நமது பெரிய பயானை பார்த்து பயனடையுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.